பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பிடிவாரண்ட், இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினருக்கு இடையே காசாவில் போர் நடைபெற்று வரும் நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிரான பிடிவாரண்ட் குறித்து இந்தியாவின் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம் அளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஓராண்டுக்கும் மேலாக இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நடைபெற்று வருகிறது. போர் அபாயம் காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் காசாவிலிருந்து வேறு பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். இந்த போரில் கிட்டத்தட்ட 40,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே காசா பகுதியை முற்றுகையிட்ட இஸ்ரேல் அங்கு வான்வழியாகவும் தரை வழியாகவும் தாக்குதல் நடத்தி வருகிறது. போர் நிறுத்தம் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தைக்கு பல நாடுகள் அழைப்பு விடுத்த போதிலும் ஹமாஸை குறிவைத்து இருந்த இடம் தெரியாமல் அழிக்கும் வரை போர் நிறுத்தப் போவதில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கட் அண்ட் ரைட்டாக அறிவித்தார். இதனிடையே இஸ்ரேல் மீது ஹமாஸ் போர் தொடுத்து பணைய கைதிகளாக 250 பேரை பிடித்துச் சென்றனர். இதில் காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து பணைய கைதிகளில் 150 பேர் வரை மீட்டனர். மீதமுள்ள 100 பேர் காசாவில் சிறை வைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து ஹமாஸிடம் இருக்கும் பணைய கைதிகளை விடுவித்து போரை முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் வீட்டை அந்த நாட்டு மக்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இது போதாதென்று நெதன்யாகு பதவி விலக வலியுறுத்தியும் மறு தேர்தலை நடத்த கோரியும் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்ற நீதிமன்றம் கைது வாரண்ட் உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது குறித்து இந்திய நாடாளுமன்ற மேலவையில் பேசிய ஜெய்சங்கர், சர்வதேச குற்ற நீதிமன்றம் அமைக்கப்பட்ட போது தங்களின் உறுப்பினர் நிலைப்பாடு பற்றி மிகச்சிறந்த காரணத்திற்காக பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டது. ஒரு பெரிய அளவிலான கவனத்துடன் மேற்கொண்ட பரிசீலனை முடிவில் அதில் உறுப்பினராக வேண்டாம் என இந்தியா முடிவெடுத்தது. அதனால் சர்வதேச குற்ற நீதிமன்றம் நிறைவேற்றும் எந்த ஒரு முடிவும் தங்களை கட்டுப்படுத்த போவதில்லை என்றும் ஜெய்சங்கர் கூறியிருக்கிறார்.